குளித்தலையில் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அனைத்து விவசாயிகள், அரசியல் கட்சியினர் பங்கேற்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் காந்தி சிலை அருகில் இனுங்கூரில் உள்ள மாநில விதைப்பண்ணை வளாகத்தில் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவிரி படுகை பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு தலைவரும் திருச்சி அன்பில் தர்மலிங்கம் வேளாண்மை கல்லூரியின் முன்னாள் முதல்வருமான ஜெயராமன் தலைமை வகித்தார். தீவிர விவசாயி கோபால தேசிகன், சண்முகம், முன்னாள் வட்டாட்சியர்கள் ஜெயமூர்த்தி, கார்த்திகேயன், தர்மராஜ், முன்னாள் டிஎஸ்பி மாணிக்கம், சமூக ஆர்வலர் சுந்தர வடிவேல், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வன், பாரதிய ஜனதா கட்சியின் நகர தலைவர் கணேசன், தேமுதிக மாவட்ட பொறுப்பாளர் தாமோதரன், தமிழ் மாநில காங்கிரசின் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் அசோக்குமார், அதிமுக கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் இளங்கோவன், காங்கிரஸ் கட்சி வட்டார செயலாளர் சீதா ஆறுமுகம், சேட்டு, மருதூர் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சம்பத், திமுக நகராட்சி கவுன்சிலர் சையத் ஹுசேன், திமுக உள்ளிட்ட பலர் வேளாண்மை கல்லூரி கரூரில் கடந்த 2 ஆண்டுகளாக சமுதாய கூடத்தில் தற்காலிகமாக அடிப்படை வசதிகள் இல்லாமல் செயல்பட்டு வரக்கூடிய கல்லூரியை இனுங்கூரில் உள்ள மாநில விதைப்பண்ணை சுமார் 230 ஏக்கர் பரப்பளவில் வளாகத்தில் அமைக்க வேண்டும். அப்போதுதான் மறைந்த தமிழக முதல்வர் கருணாநிதி முதல் முதலில் வெற்றி பெற்ற தொகுதி குளித்தலை. இத்தொகுதிக்கு மறைந்த முதல்வரின் நூற்றாண்டு விழா கொண்டாடும் வேளையில் இக்கல்லூரியை அமைக்க வேண்டும். அமைத்தால் தமிழக அரசுக்கு குளித்தலை பகுதி விவசாயிகள், அனைத்து அரசியல் கட்சியினர் பாராட்டக்கூடியதாக இருக்கும் எனவும் பேசினார். இக்கல்லூரியை தமிழக அரசு அமைக்க முன்வராத பட்சத்தில் அனைத்து அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், விவசாயிகளை ஒன்று திரட்டி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி நடைபெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள், கல்வியாளர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷம் செய்தனர்.
சட்டமன்ற தொகுதியை வஞ்சிக்காதே.
குளித்தலை சட்டமன்ற தொகுதியை வஞ்சிக்காதே.
குளித்தலை சட்டமன்ற தொகுதியை வஞ்சிக்காதே.
மாநில அரசே, மாவட்ட நிர்வாகமே.
மாநில அரசே, மாவட்ட நிர்வாகமே.
மாநில அரசே, மாவட்ட நிர்வாகமே.
மாநில அரசே, மாவட்ட வேளாண்மை கல்லூரி இனுங்கூர் அரசு பண்ணையில் அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
வேளாண் கல்லூரியை இனங்கூரில் அரசு நிலையத்தில் அமைத்திடு.
வேளாண்மை கல்லூரி இனுங்கூர் அரசு பண்ணையில் அமைத்திடு.
வாழ விடு.